ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் எல்லோரும் எதுக்கு யூடியூப் யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க? அதாவது ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் அதை அப்படியே சர்ச் பண்ணி போடுவீங்க, அதுக்கு வீடியோ சஜஷன் ஆகும், நீங்கள் பார்ப்பீங்க. Am I right? And அது போக உங்களோட ரிலாக்ஸேஷனுக்கு ஏதாவது ஒரு vlog வீடியோவோ இல்லை ஏதாவது ஒரு சாங்கோ ஏதாவது ஒன்று வச்சு நீங்கள் கேட்பீங்க, உங்களோட மைண்டு வந்து ரிலாக்ஸேஷனுக்காக. அண்ட் நீங்கள் என்ன ப்ரொஃபஷனலில் இருக்கீங்களோ அது ரிலேட்டடாக நீங்கள் வந்துட்டு வீடியோஸ் பார்ப்பீங்க, உங்களோட மைண்டுக்கு ஏற்ற மாதிரி இந்த மாதிரி பார்ப்பீங்க, கரெக்டாக? ஏன்னா நானும் அப்படி தான் சாங்ஸ் கேட்பேன் அண்ட் vlogs பார்ப்பேன். அண்ட் அது போக என்னோடய சேனல்லையும் நான் வந்துட்டு வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு அப்லோட் பண்ணுவேன். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்துட்டு வேறு ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். காலேஜ் படிக்கும்போது எங்கள் அப்பா இறந்ததுக்கப்புறம் நான் பிஸ்னஸ் பண்ணி படித்து முடித்தேன். அண்ட் அதுக்கப்புறம் அந்த பிஸ்னஸ் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆனதுக்கப்புறம் ஓன் பிஸ்னஸாக பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணேன். அண்ட் ஆஃப்டர் மேரேஜ் அதுக்கப்புறம் சர்டிஃபிகேட் எதுவுமே இல்லாததுனால எந்த ஒர்க்குக்கும் போக முடியல. சரி ஓகேன்னு சொல்லிட்டு வீட்டிலேருந்தே இந்த மாதிரி பிஸ்னஸ் பண்ணலான்னு நான் ட்ரை பண்ணும்போது தான் எனக்கு வந்து நான் கொஞ்சம் பேசுகிறது, அதுக்கப்புறம் ப்ராடக்ட் இந்த மாதிரி வீடியோ vlogலாம் போடுறதுல கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்தது. அண்ட் ஃப்ரெண்ட்ஸுமே வந்துட்டு நிறைய பேர் சொன்னாங்க, உனக்கு கொஞ்சம் ரீச் கிடைக்கணும் அப்படின்னா, நிறைய ஆர்டர்ஸ் வரணும் அப்படின்னா இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோ அப்படின்ட்டு. பட் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாருக்குமே தெரியாது நான் ஆல்ரெடி எல்லாமே யூஸ் பண்ணிகிட்ருக்கேன்ட்டு. இன்ஸ்டாகிராம்லேருந்து ஃபேஸ்புக்லேருந்து எல்லாமே நான் யூஸ் பண்ணிட்டு தான் இருப்பேன். பட் யூடியூப்பில் நான் வீடியோ பார்க்க மட்டும்தான் செய்வேன், அவ்வளோவா வீடியோ எதுவுமே போட மாட்டேன். ஸோ அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு போட ஆரம்பித்தேன். யூடியூப்ஸ்லையும் நான் என்ன பண்ணுறேனோ அதை வந்து வீடியோவாக போட ஆரம்பித்தேன். அதாவது என்னென்ன ப்ராடக்ட்லாம் மேக் பண்ணுறேன் அப்படின்ட்டு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஃபஸ்ட்லேருந்து என்னையை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இப்போ இந்த 1500 கிட்டே சப்ஸ்கிரைபராக இருக்கீங்க இல்லையா? ஃபஸ்ட்டு போடுற அந்த வீடியோ மொக்கையாக இருக்கும். அதுலேருந்து இப்போ என்னோட எடிட்டிங்காக இருக்கட்டும், இல்லோட என்னோடய பேச்சாக இருக்கட்டும், எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அப்கிரேட் ஆகிக்கிட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு என்னென்ன பண்ணுறேனோ சும்மா அப்படியே எடுத்து போடுவேன். ஸோ அதில் வந்துட்டு நிறைய பேர் ப்ராடக்ட்டுமே நிறைய ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி இன்னும் வரைக்கும் கண்டினியூவாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய பேர் என்னோடய ப்ராடக்ட் ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்றதுனால என்னை உருவாக்குனதே வந்துட்டு யாருன்னே தெரியாத நீங்கள் எல்லாரும் தான், சரிங்களா? ஸோ நான் ப்ராடக்ட் ரெடி பண்ணுறதை யூஸ் பண்ணி அது நல்லா இருக்குன்னு தெரிஞ்ச உடனே சில பேர் என்ன கேட்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, இதை எனக்கும் சொல்லி தருவீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டீங்க. அதுக்கப்புறம் நான் இது எப்படி அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது தான் எஸ் ஆன்லைன்லேயும் இந்த மாதிரி கிளாஸஸ் எடுக்கலான்ற மாதிரி. ஸோ அதை பற்றி கொஞ்சம் கற்றுக்கிட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஃபுல்லாக சோப் மேக்கிங், ஷாம்பு மேக்கிங் இதெல்லாம் வந்துட்டு நம்ம பண்ணுறதையும் கிளாஸாக எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி கிளாஸஸுமே சொல்லிக் கொடுக்க ஆரம்பித்தேன். ஸோ அதில் ஃபுல் அண்ட் ஃபுல் நான் இந்த சோஷியல் மீடியாஸ் ஆப் யூஸ் பண்ணுறதுக்கு one of the main reason என்னையை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு, என்னோடய பிஸ்னஸை டெவலப் பண்ணிக்கிறதுக்கு மட்டுமே இதை தவிர எனக்கு பின்னாடி ஒரு ஃபேன் பேஜ் இருக்கணும், என் பேரையே சொல்லிட்டு திரியணும், அதே மாதிரி என்னோடய ஃபேஸை காட்டியோ என்னோட இதை உடம்பை காட்டியோ நான் வந்துட்டு இதில் சம்பாதிக்கணுன்ற அவசியம் எனக்கு கிடையவே கிடையாது. என்னோடய நோக்கம் இதுவும் கிடையாது, சரிங்களா? பேசிக்கலி எனக்கு வந்து எல்லா விஷயமுமே வந்துட்டு சொடக்கு போட்ட நொடியிலேயோ இல்லை கண் இமைக்கிற நேரத்துலேயோ எனக்கு கிடைச்சதே கிடையாது. ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா 1 இயர் வரைக்குமே நான் காத்துட்டு இருந்திருக்கேன். ஒரு ட்ரெஸ்ஸு வேணும்னாலும் சரி, ஒரு செப்பல் வேணும், ஷூ வேணும் அப்படின்னா கூட நான் 1 இயர் வரைக்குமே காத்துட்டு இருந்திருக்கேன். அதே மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் இல்லை எனக்கு ஏதாவது ஒரு டவுட் அப்படின்னா கூட அதை யார்கிட்ட போய் கேட்கணும், அதை எப்படி கிளியர் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி கூட இந்த என்னோடய கெரியர் ரிலேட்டடாக. ஸோ அந்த மாதிரி நிறைய வந்துட்டு ஒரு பேசிக்கான விஷயத்துலேருந்து நிறைய அடிபட்டு மிதிப்பட்டு அந்த மாதிரி தான் நான் டெவலப் ஆகியிருக்கேன். ஸோ அப்போ என்னோடய mind set full and full என்னவாக இருந்ததுன்னா, நம்ம இந்த விஷயத்துக்காக நம்ம யார்கிட்ட போய் கேட்குறது, மணி மைண்டடாக இருக்கட்டும், இந்த விஷயத்துக்காக தான் இன்னமுமே இன்க்ளூடிங் நான் இப்போ வரைக்குமே இந்த பணம் அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக நான் இன்னமுமே எவ்வளோ நாலேஜ் இருந்தாலும் எவ்வளோ டேலண்ட் இருந்தாலும் இதே ஸ்டேஜ்லேயே வந்துட்டு இருந்திருக்கேன். ஸோ இந்த இஷ்யூ வந்துட்டு யாருக்குமே வரக்கூடாது அப்படின்றதுனால என்னோடய கெரியர் ரிலேட்டடாக லைக் இந்த காஸ்மெட்டிக் மேனுஃபேக்சர் ரிலேட்டடாக யாராவது டவுட்டு கேட்டால் சில பேர்லாம் மற்றவங்கெல்லாம் வந்துட்டு அதுக்கு 100 ருபி 200 ருபி டவுட்டை கிளியர் பண்ணுறதுக்கே சார்ஜ் பண்ணிட்டு தான் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. பட் நான் அப்படி கிடையவே கிடையாது. என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கிற உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ நான் ஈஸியாக வந்துட்டு சொல்லி கொடுத்துருவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கிளாஸஸ் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தங்களும் ஒவ்வொருத்த மாதிரி எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி மற்ற இடத்த விட நான் வந்துட்டு ரொம்பவே கம்மியாக தான் இது பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் உங்களோட சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி நான் அமௌண்ட்டையுமே லெஸ் பண்ணிடுவேன், சரிங்களா? என்ன சொல்ல வரேன்னா, பணம் சம்பாதிக்கிறது மட்டுமே நோக்கமாக இருந்தது அப்படின்னா என்கிட்ட கிளாஸில் ஜாயின் பண்ணுறவங்களை வச்சு நான் எனக்கு பிஸ்னஸ் பண்ணையும் தெரியும். ஆனால் இவ்வளோ நாளாச்சு நான் யாரையுமே அப்படி பண்ணவே கிடையாது. அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்துட்டு டவுட்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்க ஆரம்பிச்சிங்க. அதுக்கப்புறம் தான் சரின்னு சொல்லிட்டு வீடியோவாக டீட்டெயில்டாக பேசி வந்து போடலாம் அப்படின்ற மாதிரி. அண்ட் நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட லைஃப் ரிலேட்டடாகவும் வந்துட்டு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட் நான் இந்த மாதிரி ஐடியாஸ், அதாவது சோப் மேக்கிங் இந்த மாதிரி வீடியோ போடும்போது என்னோடய பேச்சு என்னை ரொம்ப பிடிச்சவங்க சிஸ்டர்ஸ் தான், கேர்ள்ஸ் தான், லேடிஸ் தான் சொல்கிறேன். vlog வந்து போடுங்க, உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி பார்க்கறதுக்கு ஆசைப்பட்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட் டைம் நான் vlog-ஆக போட்டிருந்தேன். ஒரு 1/2 an hour கிட்டே இருக்கும் என்னோடய vlog. அதாவது அந்த வீடியோ நான் சமைக்கிறது அதெல்லாம் வந்துட்டு ரொம்ப பிடிச்சி போய் அண்ட் அதே சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து திரும்ப திரும்ப கேட்க ஆரம்பித்தாங்க. அதில் நான் நிறைய மோட்டிவேஷ்னலாக என்னோடய லைஃப்பில் நடந்தது, நான் எவ்வளோ விஷயத்தை ஃபேஸ் பண்ணி வந்திருக்கேன் அப்படின்றதெல்லாமே வந்துட்டு போட்டிருந்தேன். இது எல்லாமே சிம்பதி க்ரியேட் பண்ணுறது, நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்றது இல்லை, இப்படியும் கஷ்டத்துலேருந்து ஒருத்தி வாழ்ந்துட்டுருக்கா அப்படின்ற பட்சத்தில் உங்களுக்கு நிறைய பேருக்கு மோட்டிவாக இருக்கணும் அப்படின்ற தாட்டில் தான் போட்டேன். அதே மாதிரி எக்கச்சக்க பேர் வந்துட்டு நிறைய கேர்ள்ஸ் வந்து, சிஸ்டர் நானும் இதை ஃபேஸ் பண்ணியிருக்கேன், எனக்கு ரொம்ப மோட்டிவாக இருக்குது, நான் நிறைய ஒரு 2-3 பேர்லாம் செத்துடலான்ற முடிவில் இருந்தேன், உங்கள் வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டே வந்திருக்கு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. அண்ட் என்னோடய ஃபேமிலியாக இருக்கட்டும், யாருன்னே தெரியாத ஒருத்தங்க என்னை நம்பி என்னோட கான்டாக்டை எடுத்து எனக்கு இந்த ப்ராப்ளம் இருக்குது, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு அவங்களுக்கு நான் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்து அவங்க அந்த ப்ராப்ளமை சால்வ் பண்ணி அவங்க ஃபேமிலியை அவங்க நல்லபடியாக ரன் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு புத்திமதி சொல்கிற அளவுக்கு எனக்கு ஏஜ் இல்லை. ஆனால் ஏதோ ஒரு பவர் கடவுள் என்கிட்ட கொடுத்துருக்கான். ஏன் என்னைய தேடி வரணும், யாரோ ஒருத்தங்க ஏன் என்கிட்ட வந்து இந்த விஷயத்த சொல்லணும் அப்படின்றது எல்லாமே வந்துட்டு ஒரு நாட்டம் இல்லாமல் எதுவுமே நடக்காது. கரெக்டுங்களா? அதை வந்து நான் முழுசாக நம்புகிற ஆள். அதே மாதிரி நான் இங்கே 10 நிமிஷம் 20 நிமிஷம் இப்போ வீடியோ போடுறேன், இல்லை நீங்கள் சோப் மேக்கிங் ரிலேட்டடாகவோ வந்துட்டு டவுட்ஸ் கேட்குறீங்க, நான் வீடியோ போடுறேன்ல, அதுக்கு எவ்வளோ காசு கிடைக்கும் நீங்கள் நினைக்கிறீங்க? யூடியூப்பில் வீடியோ போடுறதுனால ஒரு அம்மன் ஜல்லிக்கு வந்து ஒரு பிரோஜனம் கிடையாது. என்னோடய சேனல் வந்து மானிட்டேஷன் கூட ஆகாத ஒரு சேனல் தான். சரிங்களா? வீடியோக்காக இங்கே வந்து காசு சம்பாதிக்கணுன்றதுக்காக இங்கே சேனல் ஆரம்பித்து பாப்புலர் ஆனதுக்கப்புறம் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுவோன்றதுக்காக வந்த ஆள் நான் கிடையாது. ஆல்ரெடி நான் பிஸ்னஸ் பண்ணிவிட்டு அந்த பிஸ்னஸுக்காகவே யூடியூப்பை ரன் பண்ணுற ஆள் நான். சரிங்களா? கொஞ்சம் வேர்ட்ஸ் எல்லாம் எல்லாருமே பார்த்து பேசுங்க. ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு நல்லா தெரிஞ்சவங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸு, என்னை ரொம்ப பிடிச்சவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க தான் வந்துட்டு இவ்வளோ நாள் என்னோடய ஜேர்னியில் கூடவே இருந்துட்டு இப்போது இந்த மாதிரி சொல்லும்போது நான் வந்து சேனலில் வீடியோ போடுவேன்னு தெரியும், நான் வந்துட்டு இப்படி தான் அப்படின்ட்டு தெரியும். ஒரு சுச்சுவேஷனுக்கு அப்புறம் நீ இப்படி இருக்க அப்படின்ட்டு சொல்லும்போது தான் அங்கே ஒரு பெயின் வரும். ஸோ இந்த மாதிரி யாருமே தயவு செஞ்சு பிஹேவ் பண்ணாதீங்க. ஒரு பொண்ணு கரெக்டான வழியில் போயிட்டுருக்கா அப்படின்றம்போது அது கரெக்டாக தான் போகும். அவ்வளோ ஸ்ட்ரகிளை ஃபேஸ் பண்ணி தனி ஒரு பொண்ணாக இவ்வளோ தூரம் வளர்ந்தவளுக்கு இதில் வந்து தான் அவள் வந்து ஒரு மைனஸ் ஆகி அவள் கேரக்டர் மைனஸ் ஆகணும் அப்படின்றது கிடையவே கிடையாது. ஸோ நீங்களாக ஒன்று நினச்சிக்கிட்டு ஒரு பொண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு பையனாக இருந்தாலும் சரி, ஒருத்தங்களை வந்து அப்படியே சித்தரித்து ரெட் மார்க் வச்சு அப்படியே இது பண்ணிடாதீங்க. பாவத்துலேயும் பெரிய பாவம் அதுதான். தப்பே பண்ணாத ஒருத்தங்களை தப்பு அப்படின்னு நீங்கள் சித்தரிக்கும் போது அதுவும் பெரிய பாவம் தான். நான் என்ன தெரியுமா, இங்கே வீடியோ போடுறது காசுக்காகவும் இல்லை. நான் போடுற இந்த வாய்ஸ், நான் போடுற இந்த வீடியோ யாராவது ஒருத்தங்களுக்கு காசோ பணமாவோ ஹெல்ப் பண்ணாட்டியும் கூட மோட்டிவேஷ்னலாக போய் அவங்களோட மன நிம்மதிக்கு வந்து என்னோடய வாய்ஸ் வந்து இருக்குது அப்படின்னும் போது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேங்க. இப்போ இந்த வீடியோ எத்தனை பேருக்கு ரீச் ஆகும்னு தெரியாது. என்னோடய சப்ஸ்கிரைபராக இருக்கிற இந்த 1000 பீப்புளுக்கும் போகுமான்னு தெரியாது. அந்த 1000 பேரும் பார்ப்பீங்களான்னு தெரியாது. 1000 பேர் ஃபுல்லாக பார்ப்பீங்களான்னு எனக்கு தெரியாது. ஆனால் அட்லீஸ்ட் ஒருத்தராவது இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்ப்பீங்க இல்லையா? உங்களுக்கு நான் என்ன வகையில் என்னோடய வீடியோஸை நீங்கள் இவ்வளோ நாள் பார்க்குறீங்க, இப்போ பார்க்குறீங்க, என்னோடய வீடியோஸ்லேருந்து உங்களுக்கு என்ன ஒரு இது என்னால் இவ்வளோ பயனடைஞ்சிருக்கன்ட்டு இருக்கும் இல்லையா? அதாவது இந்த உங்களோட கரியர் ரிலேட்டட், இந்த சோப் மேக்கிங் ரிலேட்டடாக இருக்கலாம். ஸோ எனக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னு இருக்கலாம். இல்லை என்னோடய vlogs பார்த்துருக்கலாம். இல்லை இந்த வீடியோ கூட பார்த்துருக்கலாம். அது என்னன்றதை கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.